அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் வெற்றிக்கான ஒரு இரகசிய நேரம், அதாவது வெற்றியை மட்டுமே தரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அது மட்டுமல்லாமல் நாம் நினைத்ததை அடையும் ஒரு சூட்சமமான நேரம் என்றே இந்த நேரத்தை சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம்தான், மிக மிக சக்தி வாய்ந்த நேரம்தான் shodasa kalai neram. இந்த shodasa kalai நேரத்தை பற்றி பலரும் அறிந்திருப்பீர்கள். தெரியாதவர்கள் இந்த பதிவின் வாயிலாக தெரிந்து கொள்வதற்காக தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு தருகிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவை ஸ்கிப் செய்யாமல் தொடர்ந்து கடைசி வரை கேட்கும்போதுதான் இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு புரிய வரும். அது மட்டுமல்லாமல் இந்த சக்தி வாய்ந்த shodasa kalai தியான நேரம் எப்போது நாம் இருக்க வேண்டும் என்பதை பற்றியும் விளக்கங்களையும் உங்களுக்கு பதிவை முழுமையாக கேட்கும்போதுதான் புரிய வரும். shodasa kalai என்றால் பதினாறு கலைகள் என்று பொருள். அதாவது திதிகள் பதினைந்து என்று அனைவருக்குமே தெரியும். பதினாறாவதாக உள்ள ஒரு திதியை தான் shodasa kalai என்று சொல்கிறோம். இந்த shodasa kalai நேரம், அதாவது பதினாறு லட்சுமிகள் ஒன்றாக இணைந்து ட்ரினிட்டி என்கின்ற திருமூர்த்தியின் வாயிலாக நாம் நினைத்ததை நினைத்தபடியே அடைய வைக்கக்கூடிய ஒரு சூட்சமமான ரகசியமான சித்தர்களால் அருளிய நேரம்தான் இந்த shodasa kalai நேரம். மிக மிக அதீத சக்தி வாய்ந்த இந்த shodasa kalai நேரத்தில் யார் ஒருவர் தொடர்ந்து வழிபாடுகளை செய்கிறார்களோ, மந்திர ஜபத்தை செய்கிறார்களோ, அவர்கள் வாழ்வில் நினைத்ததை நிச்சயமாக அடைய முடியும். ஜாதி மதம் கடந்து யார் வேண்டுமானாலும் இந்த shodasa kalai நேரத்தில் தியானம் இருந்து நிச்சயமாக நீங்கள் விரும்பியதை அடைய முடியும். சக்தி வாய்ந்த இந்த சூட்சமமான shodasa kalai நேரத்தை பயன்படுத்திதான் சித்தர்களும் முனிவர்களும் அவர்கள் வேண்டியதை விரும்பியதை அனைத்துமே பெற்றனர். அது மட்டுமல்லாமல் பெரிய செல்வந்தர்கள், மார்வாடிகள், சேட்டுகள் என இன்றளவும் அவர்கள் தொடர்ந்து செல்வந்தர்களாக இருப்பதற்கு காரணம் இந்த shodasa kalai நேரத்தை அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்துவதுதான். நாம் அனைவருக்குமே கோடீஸ்வரராக, பணக்காரராக, செல்வந்தராக ஆக வேண்டும் என்ற எண்ணம் அனைவருக்குமே இருக்கும். சுக்கிர பகவானும் குபேரனும் அன்னை மகாலட்சுமியும் பணக்காரர்கள் வீட்டில்தான் இருப்பார்களா, நம் வீட்டிலெல்லாம் வரமாட்டார்களா என்று நம்மில் பலரும் நினைப்போம். அன்னை மகாலட்சுமியையும் குபேர பகவானையும் சுக்கிர பகவானையும் நம் வீட்டில் வரவழைப்பதற்காகவும் அவர்களை நம் வீட்டில் தங்க வைப்பதற்காகவும் ஒரு பரிகாரம். அந்த பரிகாரத்தை நான் சொல்லும் இந்த சக்தி வாய்ந்த shodasa kalai நேரம், அதாவது sithargal அருளிய நாம் நினைத்ததை பெறுவதற்காகவே sithargal அருளிய இந்த shodasa kalai நேரத்தில் இந்த எளிய பரிகாரத்தையும் தியானத்தையும் நீங்கள் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நேரம்தான் இந்த shodasa kalai நேரம். அன்னை மகாலட்சுமியும் சுக்கிர பகவானும் குபேர பகவானும் நம் இல்லங்களில் தங்கி நமக்கு செல்வ வளத்தை தருவதற்கு முதலில் நாம் செய்ய வேண்டியது மாதத்திற்கு ஒரு முறையாவது அன்னதானம். அதாவது அன்னதானம் என்றால் இயலாதவர்களுக்கு நம்மளால் இயன்ற அன்னத்தை தானமாக தர வேண்டும். இரண்டாவதாக நம்முடைய இல்லங்களை எப்பொழுதும் தூய்மையானதாகவும் நறுமணம் கமழும் வகையிலும் நாம் வைத்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் மகாலட்சுமி அன்னையானவள் நம் வீட்டில் வாசம் செய்வாள். எங்கு மகாலட்சுமி அன்னை வாசம் செய்கிறாளோ அங்கு உடனே சுக்கிர பகவானும் வந்து விடுவார். அடுத்து குபேர பகவானும் அங்கு வந்து நமக்கு நிச்சயமாக வேண்டிய வரங்களை எல்லாம் அள்ளித்தர தயாராக இருப்பார்கள். மூன்றாவதாக மிக மிக சக்தி வாய்ந்த sithargal அருளிய நினைத்ததை சாதிக்கக்கூடிய இந்த shodasa kalai நேரத்தை எவ்வாறு நாம் பயன்படுத்தி நாம் வேண்டியதை பெற முடியும் என்பதை இப்போது பார்க்கலாம். இந்த சக்தி வாய்ந்த shodasa kalai நேரமானது ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை வரும். அதாவது அமாவாசை, பௌர்ணமி இந்த தினங்களுக்கு அடுத்ததாக இந்த shodasa kalai நேரம் என்பது ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து வரும். அமாவாசை ஆண்களை பாதிக்கும், பௌர்ணமி பெண்களை பாதிக்கும் என்று நாம் அனைவரும் அறிந்ததே. எனவேதான் ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமி தினங்களிலும் இது போன்ற சக்தி வாய்ந்த இந்த shodasa kalai நேரத்தை பயன்படுத்தி நாம் வேண்டியதை பெறுவதற்காகவே sithargal அருளியுள்ளனர். ஒவ்வொரு அமாவாசை திதி முடிவதற்கு ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாகவும் அந்த அமாவாசை திதி முடிந்த பிறகு ஒரு மணி நேரமும் ஆக இரண்டு மணி நேரம். அதே போல பௌர்ணமி ஒவ்வொரு பௌர்ணமி திதி முடிவதற்கு முன்னதாக ஒரு மணி நேரமும் பௌர்ணமி திதி முடிந்த பின்பு ஒரு மணி நேரம் ஆக இரண்டு மணி நேரம் தொடர்ந்து நாம் தியானித்து இறை வழிபாட்டை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக நாம் நினைத்ததை பெற முடியும். எதற்காக இரண்டு மணி நேரம் என்றால் இந்த இரண்டு மணி நேரத்தில் ஒரு ஐந்து நொடி, அது எந்த ஐந்து நொடி என்று யாருக்கும் தெரியாது. ஆகவேதான் sithargal தொடர்ந்து இரண்டு மணி நேரம் தியானத்தில் இருக்குமாறு நமக்கு அறிவுறுத்தியுள்ளனர். அந்த ஐந்து நொடிகள் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே திருமூர்த்திகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும். எனவேதான் சக்தி வாய்ந்த அந்த ஐந்து நொடியை நாம் பயன்படுத்தி கொள்ள தொடர்ந்து இரண்டு மணி நேரம் தியானத்தில் இருந்து நாம் மனதில் என்ன நினைத்து நாம் தியானம் செய்கிறோமோ நிச்சயமாக அது நடக்கும். இந்த சக்தி வாய்ந்த சூட்சமமான இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்முடைய பிரார்த்தனைகள், வேண்டுதல்கள், தியானம் நிச்சயம் முழுவதுமே நம்முடைய முன்னேற்றத்திற்கானதாக இருக்க வேண்டும். இந்த சமயத்தில் எக்காரணம் கொண்டும் நம்முடைய மனதில் எந்த ஒரு தீய எண்ணங்களோ எதிர்மறை எண்ணங்களோ நிச்சயமாக இருக்கக்கூடாது. அதற்காக தான் அந்த இரண்டு மணி நேரம் தொடர்ந்து இறை சிந்தனையுடன் மந்திரத்தை தொடர்ந்து இறை மந்திரத்தை நாம் தியானம் செய்து ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த சோடசக்கலை நேரத்தில் நிச்சயமாக இது ஒரு வெற்றி தரக்கூடிய ரகசியமான நேரம் என்றே சொல்லலாம். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைத்து உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் வேண்டுகிறீர்களோ நிச்சயமாக அது நடக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் மந்திரம் என்பது அது மிகவும் அதீத சக்தி வாய்ந்ததாக இருக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சில சோடசக்கலை நேரங்களுக்குள்ளாகவே அவர்களுடைய வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள் என்பது நிறைவேறிவிடும். ஒரு சிலருக்கு ஒரு சில மாதங்களோ அல்லது ஐந்து ஆறு சோடசக்கலை நேரங்களை அவர்கள் கடைபிடிக்கும் போது அவர்களுடைய வேண்டுதல்கள் என்பது நிச்சயமாக நிறைவேறும். அதாவது உங்களுடைய தியான வலிமையும் மன வலிமையும் உங்களுடைய வேண்டுதல்களினுடைய தீவிரத்தை பொறுத்துதான் உங்களுடைய வேண்டுதல்கள், விருப்பங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெகு விரைவில் நிறைவேறும். இனி இந்த சோடசக்கலை நேர தியானத்தை நாம் எவ்வாறு கடைபிடிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். சோடசக்கலை நேர தியானமான இந்த இரண்டு மணி நேரமும் நாம் தியானத்தில் இருப்பதற்கு முதலில் ஒரு அமைதியான இடத்தை தேர்வு செய்து கொள்ள வேண்டும். இந்த சோடசக்கலை நேர தியானத்தை நாம் இல்லங்களிலும் அல்லது அருகில் உள்ள ஆலயங்களிலும் நாம் மேற்கொள்ளலாம். நம் வீட்டில் சோடசக்கலை நேர தியானத்தை அனுஷ்டிப்பதற்கு முதலில் ஒரு அமைதியான இடத்தை, சுத்தமான இடத்தை தேர்வு செய்து கொண்டு அந்த இடத்தில் ஒரு விரிப்பு அல்லது பலகையை நாம் போட்டு அதன் மேல் அமர்ந்துதான் தியானிக்க வேண்டும். சோடசக்கலை நேர தியானத்தை நாம் வடகிழக்கு திசையை நோக்கி செய்வதுதான் சிறப்பானதாக இருக்கும். எனவே வடகிழக்கு திசையை நீங்கள் முதலில் தேர்வு செய்து அந்த இடத்தை நீங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். சோடசக்கலை நேர தியானத்தை மேற்கொள்பவர்கள் முதல் நாளிலிருந்தே நிச்சயமாக அசைவ உணவை முழுவதுமாக தவிர்க்க வேண்டும். சோடசக்கலை நேர தியானத்தை மேற்கொள்வதற்கு நான் சொன்னவாறு வடகிழக்கு திசையை நீங்கள் தேர்வு செய்து கொண்டு அங்கு ஒரு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபத்தை ஏற்றி வைத்து அந்த தீபத்திற்கு முன்பாக அமர்ந்து தொடர்ந்து இரண்டு மணி நேரம் நீங்கள் தியானத்தில் ஈடுபட வேண்டும்.
சோடசக்கலை நேரத்தில் தியானத்தை மேற்கொள்ளும் போது அந்த இரண்டு மணி நேரமும் நீங்கள் உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி இறைநாமத்தை தொடர்ந்து சொல்லி நீங்கள் தியானம் இருக்க வேண்டும். உங்களுடைய வேண்டுதல்கள் என்னவோ, உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ அந்த ஒன்றை மட்டும் இறைவனிடம் சொல்லி தொடர்ந்து இறைநாமத்தை இந்த இரண்டு மணி நேரம் நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கும்போது அமைதியுடன் மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் தியானத்தை மேற்கொள்ளும் போது நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் ஓரிரு சோடசக்கலை நேரத்திற்குள்ளாகவே நிச்சயமாக நடக்கும். வெற்றி தரும் இந்த இரகசிய சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தினால் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையே மாறும். அதாவது செல்வம், வற்றாத செல்வம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேரும். செல்வம் என்றால் பணம் மட்டுமல்ல, நல்ல ஆரோக்கியம், நல்ல கல்வி செல்வம், நல்ல அறிவு செல்வம், நல்ல குழந்தை செல்வம், இவை அனைத்துமே செல்வ வளம்தான். இந்த செல்வ வளங்களை நாம் பெறுவதோடு மட்டுமல்லாமல் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி தீராத நோய் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக தீரும். கடன் தீர, எதிர்ப்புகள் விலக, நிலத்தகராறுகள் விலக, நல்ல பதவி உயர்வு கிடைக்க, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, வழக்குகளில் எதுவாக இருந்தாலும் அந்த வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கு நிச்சயமாக இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தினால் நாம் நினைத்தது நடக்கும். இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பலர் பலனடைந்துள்ளனர். அதனால்தான் நான் நம்பிக்கையுடன் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்கிறேன். நம்பிக்கையுடன் யாரெல்லாம் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்துகிறார்களோ நிச்சயமாக அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி, வெற்றி, வெற்றி என்பது மட்டுமே உண்டாகும். இனி வெற்றி தரும் இந்த சூட்சமமான இரகசிய சோடசக்கலை நேரம் எப்போது வருகிறது என்று பார்க்கலாம். ஜூன் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை ஆனி எட்டாம் நாள் காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் எட்டு மணி ஒன்பது நிமிடம் வரை இந்த சோடசக்கலை தியான நேரம் அமைகிறது. அன்பு நேயர்களே, இந்த சோடசக்கலை தியான நேரத்தை அனைவரும் பயன்படுத்தி பலனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.